இந்த கிழக்கு பாட்காஸ்ட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் முதல்ல வந்து ஆடியோ பாட்காஸ்டா நம்ம வந்து நிறைய புத்தகங்களை, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு புத்தகத்தை இந்த ஆஹா எஃப்எம் ரேடியோ வழியாக கொண்டு வந்தோம்.
ஒரு இருபத்தி இருபத்தி நாலு
அதை தவிர்த்து வந்து நம்ம பல மொட்டை மாடி கூட்டங்கள்ல, கிழக்கு மொட்டை மாடி கூட்டங்கள்ல பல புத்தகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்போ வந்து இனிமேல் தொடர்ந்து வீடியோ மூலமாக கிழக்கு பாட்காஸ்ட் வழியா கிழக்கின் எடிட்டர்ஸ், எழுத்தாளர்களும் பல்வேறு விமர்சனம் பண்ணக்கூடியவர்களையும் வைத்து நம்முடைய பல புத்தகங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில இது முதல் நிகழ்ச்சி. இது
அறிமுகப்படுத்துறது அப்படி சார், ஒரு பாசிட்டிவாக மட்டும் தான் பேசுவாங்களா?
அப்படியெல்லாம் இல்லப்பா, இதுல என்ன இருக்கு, ஒரு புத்தகத்தை வந்து பாசிட்டிவ் நாம கிரேட் புத்தகம் அப்படிங்கிறது இல்ல, புத்தகத்தை வந்து அறிமுகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
விமர்சனம் பண்ணுறதும் சேர்ந்து
இதுல விமர்சனமே கிடையாது, அறிமுகப்படுத்துதல். நிச்சயமா அதுல விவாதம் வரலாம். நம்ம இன்னும் ரெண்டு மூணு பேரை வச்சு பேசலாம். இப்ப நம்ம ரெண்டு பேரை ஆரம்பிச்சிருக்கோம். We make it very interesting. அதுல முதல்ல நம்ம எடுத்துட்டு இருக்கிற புத்தகம் வந்து Kashmir - முதல் யுத்தம். இந்த புஸ்தகம் ஆங்கிலத்துல ஒரு மிஷன் இன் Kashmir அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கிற ஒரு புத்தகம். இதை எழுதியிருக்கிறவர் ஆண்ட்ரூ வைட்ஹெட். இது வந்து தமிழ்ல மகாதேவனால மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டு வந்திருக்கு. இந்த மிஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சின்ன பிளே ஆஃப் ஃபியூ திங்ஸ். அது வந்து இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிஷன் அப்படிங்கிறதுக்கு பலவேறு அர்த்தம் சொல்லலாம் ஆங்கிலத்துல. ஒன்று வந்து ஒரு கிறிஸ்தவ மடாலயம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, கிறிஸ்தவ மடாலயம்னு.
அதெல்லாம் ஆரம்பிக்குது புத்தகமும் எஃபெக்டிவ்லி.
இன்னொன்னு வந்து ஒரு மிஷன்னா ஒரு ஒரு செயலை செய்தல். இன்ஃபேக்ட் கிறிஸ்தவ மடாலயத்துக்கான அடிப்படை அதுதான், ஒரு மதமாற்றம்ங்கிற ஒரு செயலை செய்தல் அப்படிங்கறதான் வந்து அதோடைய அடிப்படை.
அதான் ஒரு செயலை செய்கிறது தான்.
அதே மாதிரி ஒரு தாக்குதலை நிகழ்த்துதல் அப்படிங்கிறதும் மிஷன். ஓகே, ஸோ இது மாதிரி வந்து மிஷன் இன் Kashmir அப்படிங்கிற இந்த புத்தகத்துல வந்து இது ரெண்டுமே சேர்ந்து வருது. tamil புஸ்தகத்துடைய விலை இருநூறு ரூபாய்.
புத்தகத்தோட விலை என்ன,
இருநூறு ரூபாய். புத்தகம் வந்து சுமார் நானூத்தி நாலு நானூத்தி எட்டு பக்கம் இருக்கு.
எத்தனை பக்கம்,
இந்த புத்தகம் வந்து காஷ்மீரை நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பிளர்ப்ல வந்து காஷ்மீரை இந்தியாவின் பார்வையிலும் பாகிஸ்தான் பார்வையிலும் தான் இதுவரை பார்த்திருக்கிறோம். இந்த புத்தகம் முதல் முறையாக காஷ்மீரை Kashmir கண்ணோட்டத்தில் அணுகிறது. உண்மையில இது Kashmir கண்ணோட்டத்தில் மட்டும் இல்லை, இந்திய கண்ணோட்டத்திலும் பாகிஸ்தான் கண்ணோட்டத்திலும்.
அதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது, பேசுவோம் நம்ம.
அதான் அதான் Kashmir கண்ணோட்டம், இந்திய கண்ணோட்டம், பாகிஸ்தான் கண்ணோட்டம், இந்த மூன்று கண்ணோட்டத்திலையும் அணுகுது.
இப்போதைக்கு இதில் இருக்கிற சொல்லுங்க. Kashmir Kashmir கண்ணோட்டத்தில், பாகிஸ்தான் கண்ணோட்டம்.
இந்த புத்தகத்துல வந்து டீட்டெயில்டா பல விஷயங்கள் நம்ம இப்ப பேச போறோம். பட் பொதுவாக இது வந்து ஒரு ஒரு சாதாரணமான வரலாறு மாதிரி இல்லாம நிறைய ஐ விட்னஸ் அக்கௌண்ட், அவர்களோட பேசுறது, அந்த அந்த மடாலயம் சொன்னேன் இல்லையா, இந்த மிஷன், அந்த பாரமுல்லா மடாலயத்திலேருந்து ஆரம்பிச்சு எப்படி வந்து காஷ் காஷ்மீருடைய வரலாறை சொல்லி, காஷ்மீரோட வரலாறுக்கு பிறகு எப்படி பதான் பழங்குடியினர் காஷ்மீருக்குள்ள உள்ள நுழையிறாங்க, அந்த இந்திய இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரெஸ்பெக்டிவ்லி அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்ததுக்கு பிறகான காலகட்டத்துல
இந்த எத்தனை சாப்டர்? பன்னெண்டு சாப்டர் இருக்கு.
பன்னெண்டு சாப்டர் இருக்கு. தென் திருப்பி மடாலய தாக்குதல். மடாலய தாக்குதல் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. இந்திய பகுதியில முதல் முதல்ல ஆரம்பமே அந்த மடாலய தாக்குதல் பாரமுல்லால. அதற்கு பிறகு உடனே வந்து ராஜா ஹரிசிங் மேல ஒரு சில அழுத்தங்கள் வந்து அவருக்கு பயமும் வந்துருது. அவர் இந்தியாவோட இணையத்துக்கான அக்சஷன் ஒப்பந்தத்துல கையெழுத்திடுறாரு. பிறகு இந்திய படைகள் காஷ்மீருக்குள்ள நுழையுது, காஷ்மீரை விடுவிக்கிறது. தென் போர் தொடருது. போர் அதுக்கு பிறகு பல மாதங்கள் போர் தொடருது. இந்த போருடைய டீட்டெயில்ஸ் பிறகு அதோடைய ஒரு மாதிரியான ஒரு conclusion. Very well written book. இந்த புத்தகத்தை பத்தி நம்ம தொடர்ந்து Kashmir பத்தி ஒரு ஸ்ட்ராங் பிக்சர் நம்ம ஊர்ல இருக்கு. அதுவும் தெற்கு பக்கம் பார்த்தா கொஞ்சம் குறைச்சலான ஒரு பிக்சர் தான். இங்கே கூட வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சில அல்டர்னேட் வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். காஷ்மீரை பிச்சு விட்டுருவோம், அது மாட்டுக்கு பாகிஸ்தானோட போனா போகட்டும்.
இந்த சவுத்தில் சவுத்தில் சொல்கிறீங்க.
ஆமா, தெ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேபி ஒரு சில தேசியவாதிகளுக்கு வந்து முற்றிலும் வித்தியாசமான கண்ணோட்டம் இருக்கும். பட் இந்த காஷ்மீரில் நிஜமா என்ன நடந்தது, அந்த பிரச்சனை ஏன் வந்தது அப்படிங்கிறத பத்தி நமக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு புத்தகம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தமிழ்ல கட்டாயமா இல்லை, ஆங்கிலத்திலையும் பார்த்தா பலர் எழுதியிருக்காங்க. ஆனா இந்த புஸ்தகம் வந்து ஆண்ட்ரூ ஒயிட் ஹெட்டுங்கிறவர் வந்து ஆங்கிலத்தில் எழுதி, இவர் வந்து ஒரு பிபிசி நிருபராக இருந்தவர்.
எந்த ஊர்க்காரர் இவர்?
இவர் பிரிட்டிஷ்கார். பிபிசிக்காக
ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து இந்தியா பற்றி எழுதும் பொழுது அதுக்கான ஒரு மனச்சாய்வுலாம் இருந்திருக்காதா?
இல்லை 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 சொல்லிடுறேன், அது என்ன மனச்சாய்வுங்கிறதுக்கு உள்ளுக்குள்ள அப்புறமா போவோம். முதல்ல இவர் வந்து காஷ்மீரை பற்றி எழுதணுங்கிறதுக்காகலாம் வரல. இவர் இந்தியாவில் ஒரு பீட்டில் இருக்காரு, இந்தியாவில் நியூஸ் கவரேஜ் பண்ணுறது அவ்வளோதான். சரி, மனச்சாய்வுங்கிறது எல்லா சமயத்துலையும் இருக்கும்ப்பா. மனச்சாய்வு இல்லாமல் என்ன ஒருத்தருக்கு, நம்ம வந்து இந்தியாவில் இருக்கோம் அப்படின்னாலே இந்தியாவில் வந்து பெரும்பான்மை மக்களுக்கு Kashmir பற்றின ஒரு அபிப்பிராயம் இருக்கு. Kashmir மக்களுக்கே பல்வேறு அபிப்பிராயங்கள் இருக்கும், பாகிஸ்தானிகளுக்கு வேற அபிப்பிராயம் இருக்கு. இப்போ வெளியில இருந்து பார்க்கிற ஒருத்தருக்கு வந்து எடுத்த எடுப்புல அவர் யாரோடையும் சேரணுங்கிற அவசியம் கிடையாது. இறுதியில் அவர் சேரலாம். ஆனா இந்த புத்தகத்தை, இதோடைய தமிழாக்கம் நம்ம கொண்டு வரோம் இல்லையா, இந்த தமிழாக்கம் வந்து மகாதேவனுடைய டிரான்ஸ்லேஷன்ல வருது. இதில் நான் முழுக்க ஒர்க் பண்ணதுனால எனக்கு வந்து இந்த புத்தகத்தை ஒரு ரெண்டு மூணு தடவை நான் படித்தேன். நிஜமாவே ஒரு வந்து ஒரு நேர்மையாக இந்த புத்தகத்தை அணுகியிருக்கார் அப்படின்னு சொல்லணும். அது எப்படி நேர்மையாக அணுகியிருக்கார் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்றேன். அவர் வந்து ஒட்டுமொத்தமா, அதாவது நடுநிலைங்கிற பார்வையில வந்து ஒண்ணு
இல்லை, முதல்ல ஒரு நிமிஷம். அவர் பிபிசிலேருந்து வர்றாரு, புத்தகம் எழுதணுன்ற எண்ணத்தோட வரல.
இந்த புத்தகம் எழுதணுங்கிற எண்ணத்தோட வரல.
ம்
இவருக்கு வந்து காஷ்மீர்ல வேற ஒரு ஈவெண்ட் ஒன்றை கவர் பண்றதுக்காக அவர் போறாரு. அங்க வந்து ஒரு மடாலயம் ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு மடாலயம்னா ஒரு கிறிஸ்துவ மடாலயம், கேத்தலிக் ஆர்டர்ல இருக்கிறது ஒன்று. அதுல ஒரு வயதான ஒரு பெண்ணு ஒன்று, ஒரு வயதான நன் கன்னியாஸ்திரியை ஒருத்தரை சந்திக்கிறாரு.
கன்னியாஸ்திரி,
சில கதைகள் கேட்கிறார். அந்த கதை வந்து அவரை உந்த ஆரம்பிக்குது. இந்த புத்தகமே வந்து அந்த கதையிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த பாகிஸ்தான் பழங்குடியினர், பத்தான் பழங்குடியினர் வந்து இந்தியாவுக்குள்ள காஷ்மீருக்குள்ள நுழையிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு காலகட்டத்தில். அப்போ வந்து அந்த இந்த மடாலயத்துல தான் முதல்ல உள்ள நுழையிறாங்க. பாரமுல்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. அங்க ஒரு கிறிஸ்தவ மடாலயத்துல நுழைஞ்சு டோட்டல் ரேப், பில்லேஜ், கடுமையான சில நிகழ்வுகள் நடக்குது. அதை நேர்ல இருந்து அனுபவிச்ச ஒருவர், அவங்களுக்கு அப்போ வந்து தொண்ணூறு வயசுக்கு மேல ஆகுது. இவர் இவர் பாக்குறப்ப, இவர் ரெண்டாயிரத்தி சொச்சத்துல பாக்குறாரு கன்னியாஸ்திரிக்கு.
இந்த கன்னியாஸ்திரிக்கு
அவர் சின்ன பொண்ணா இருக்கிறப்ப நடந்த நிகழ்வுகள். அந்த கதையை கேட்டவுடனே இது என்ன, இந்த கதை என்ன அப்படின்னு ஆராயணும்ட்டு கிளம்புறாரு. இந்த ஆராய்தலை எப்படி பண்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு பிரைமரி சோர்ஸ், செகண்டரி சோர்ஸ் நம்ம பலது சொல்லுவோம். இதுல வந்து ஒண்ணு ஒரு ஓரல் சோர்ஸை முன்வைக்கிறாரு அதிகமாக. ஓரல் சோர்ஸ்னா இப்ப இப்ப வந்து Haranprasanna, Badri Seshadri, நாம எல்லாமே ஒரு விதத்துல வரலாற்றுல ஒரு முக்கியமான ஆட்களாகிறோம். நம்முடைய பார்வைகள் வந்து ஒரு ஒரு ரிகரஸான ஒரு பார்வையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் இப்போ இந்த நம்ம நம்முடைய ஒரு ஜெனரேஷன் முன்னாடி இருக்கிறவங்க, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பள்ளிக்கூடத்துல படிச்சவங்கள்ட்ட ஹிந்தி ஹிந்தி போர், ஹிந்தி மொழி போர் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, ஹிந்தி போராட்டம்னு, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல போய் நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில மனப்பதிவுகள் இருக்கும்.
இந்திய இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
அதோடைய ஆதரவாளர்களுக்கு சில பதிவுகள் இருக்கும், எதிர்ப்பாளர்களுக்கு சில பதிவுகள் இருக்கும். அது முழுக்க ரிகரஸா இருக்காது. வருடங்கள் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, நிஜமா என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கெல்லாம் போனோம், நாங்கெல்லாம் கொளுத்தினோம் அப்படிம்பாங்க. மேல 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 நீங்க கேள்வி கேட்டா அந்த கேள்விகளுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாம போகலாம் அந்த பதில். ஆனாலும் இந்த பதிவுகள் ரொம்ப முக்கியமானது. ஸோ இவர் என்ன பண்றாரு, அந்த பதிவுகளை முதன்மைப்படுத்துறாரு. ஆனா அந்த பதிவுகளோட நிறுத்துறது இல்லை. ஸோ இதுல வந்து சாதாரண மக்கள் பலர் இருக்காங்க. யார் யாருன்னா அந்த Kashmir ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், Kashmir ல இருந்த இந்த கன்னியாஸ்திரிகள், அந்த கிறிஸ்துவர்கள், நிறைய முஸ்லிம்கள், நிறைய எழுத்து ஆவணங்கள், வெளியிலேயே வராத பிரைவேட் டைரிஸ். அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது. அதுவும் ஒரு விதத்துல ஒரு மனப்பதிவு, அதுக்கு பெரிய ஆத்தென்டிசிட்டியும் கொடுக்க முடியாது. பட் இதுல அவர் கொண்டு வரக்கூடிய சில பிரைமரி ஆவணங்கள்லாம் பிரமாதமானது.
இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொன்ன வரைக்கும் மனப்பதிவுகள்லாம் சொன்னீங்க. அப்ப அந்த புத்தகம் முழுக்க வெறும் மனப்பதிவுகள் பற்றி மட்டும்தான் இருக்கா?
இல்ல மனப்பதிவுகள் தான் மெயின் சரடு.
ம்
ஆனா அந்த மெயின் சரடு அதோட நிக்கிறது இல்லை. கூடவே அன்பப்ளிஷ்ட் டாக்குமெண்ட், இதுவரைக்கும் வெளியில பதிப்பிக்கவே படாத பல டாக்குமெண்ட்ஸ். ஒரு இந்த ஃபாதர் ஷாங்ஸ் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய டைரி அது ஏதோ ஒரு மடாலயத்துல அங்க பிரிட்டன்ல இருக்கு. அதை போய் தேடி, இவருக்கும் தெரியாது அது கிடைக்க போகுதுன்னு, தேடி எடுக்கிறப்ப அது வருது. அப்புறமா வந்து அப்ப பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கவர்னர்ஸ், அந்த நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸ், அங்கிருந்து தான் அந்த பத்தான் பழங்குடியினர் வராங்க. அந்த இடத்துடைய கவர்னரா இருக்கிற சர் ஜார்ஜ் கன்னிங்காம் அப்படிங்கிறவரோட டைரி, இப்படி பலருடைய டைரி பீசஸ்.
அதுக்கப்புறமா இவர் போய் எல்லாரையும் இன்டர்வியூ பண்றாரு. யாரெல்லாம் இன்னும் பிழைச்சு இருக்காங்களோ அந்த ப்ராசஸ்ல அதுல பலரை இன்டர்வியூ பண்றாரு. அதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா போறாரு, பெங்களூர் வராரு, கோவா போறாரு, எங்கெங்கெல்லாமோ இருக்கிறவங்க எல்லாம் தேடுறாரு. அந்த சமயத்துல வெட்டரன்ஸ், அதாவது ரெண்டு பக்கத்துலயும், அதாவது இந்தியாலையும் சரி பாகிஸ்தான்லயும் சரி, ராணுவத்துல நிறைய பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்கக்கூடிய துண்டு துணுக்குகள். ஸோ இதெல்லாத்தையும் சேர்க்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு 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 ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் அப்படின்னு பாக்குறப்ப ஒரு பிரமாதமான ஒர்க். அதுக்கப்புறமா Kashmir பற்றி எழுதப்பட்டிருக்கிற எல்லா புத்தகத்துலேருந்து கொட்டேஷன் கொடுக்குறாரு. ஃபரூக் அப்துல்லாவோட பேசுறாரு, ஷேக் அப்துல்லா பத்தின நிறைய டேட்டா கிடைக்குது, ஷேக் அப்துல்லா பத்தின பயோகிராஃபி எழுதினவருடைய அவரோட இன்டர்வியூஸ். ஸோ அந்த சம் அந்த சமயத்துல பப்ளிஷ் ஆயிருக்கிற பிரிட்டிஷ் பேப்பர்கள், அமெரிக்க பேப்பர், Kashmir ல இருந்து வெளியான பேப்பர், இந்தியாவுடைய Hindustan Times, Times of India paper, Statesman paper, so எல்லாத்துலேருந்தும் அது ஒரு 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 புத்தகம் இது போன்ற ஒரு ஒரு விஷயத்தை பத்தி எழுதக்கூடிய புத்தகம், கொஞ்சம் ஹெவியான புத்தகம்.
அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
நான் வந்து இது வந்து லைட் ரீடிங் அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல படிச்சிட முடியும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் படிக்க படிக்க சுவாரஸ்யம் குன்றாம அந்த காலகட்டத்தை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது ஒண்ணு.
இல்லை, இப்போ இந்த பத்தான்கள் வந்து பழங்குடியினர்களை தாக்க வந்தாங்க அப்படின்றீங்க.
இல்ல, பழங்குடியினர்கள் தான் பத்தான்கள்.
பழங்குடியினர் தான் பத்தான்கள். அவங்க வந்து இந்தியாவில் வந்து அவங்க சில கலகங்களை ஏற்படுத்துறாங்க, சில பிரச்சனைகள் ஏற்படுத்துறாங்க.
ஆமா ஆமா.
tamil பேப்பர்ல இதை பற்றி ஒரு ரிவ்யூ வந்தப்ப சில இடதுசாரிகள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஏதோ பத்தான்களா வந்து செஞ்ச மாதிரியும் அப்படின்னாங்க. பத்தான்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான் மோட்டிவேஷன் இருந்ததா இல்லையா?
இல்ல, இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தை படிக்கப்ப ரொம்ப தெளிவா பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக இதில் ஈடுபட்டது அப்படிங்கறத கிளியரா கொண்டு வர்றாரு, ரொம்ப கிளியரா கொண்டு வர்றாரு, வித் டாக்குமெண்டட் எவிடன்ஸ், ஹியர்சே கிடையாது.
தெளிவாகவே சொல்லியிருக்காரு அவரு.
அதுலயே வந்து பாகிஸ்தான் அப்படின்னாலுமே அந்த சமயத்துல பாகிஸ்தான்ல ஆட்சியாளர்கள் எடுத்துக்கோம், ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து பாகிஸ்தானி முஸ்லிம்கள். ஆனா அவர்களை தவிர்த்து இந்த பிரிட்டிஷ்காரர்கள் இருக்காங்க. இந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கு அந்த காலகட்டத்துல பாகிஸ்தான்ல வேலை பார்த்த பிரிட்டிஷ்காரர்களுக்கு இருப்பது எல்லாமே பாகிஸ்தான் சாயல் தான். எப்படியே இந்தியாவில அதே சமயத்துல மவுண்ட் பேட்டன் தான் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலா இருக்காரு, அவருக்கு இந்திய சாயல் இருக்கு. ஸோ அவங்க பிரிட்டிஷ்காரங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவுட் சைட் the spectrum அவங்களுக்கு எந்த சாயல் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, அவங்க எந்த நாட்டுல இருக்காங்களோ அந்த சாயல் இருக்கு. அதற்கு மேலேயும் சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த சமயத்துல வந்து தி ஹெட்
இல்லை, இவங்க பத்தான் பழங்குடிகளை வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு என்ன காரணம்? பத்தான் பழங்குடிகளுக்கு என்ன? அவங்க வந்து Kashmir தன்னோட நிலம்னு நினைக்கிறாங்களா பத்தான் பழங்குடிகள்?
இல்ல ஏதோ ஒரு ரொம்ப சிம்பிள்
என்ன?
இல்லப்பா, Kashmir பழங்குடிகள், அது பத்தான் பழங்குடிகளை பொறுத்த வரைக்கும் நிலம்ங்கிறதே ஒரு இல்லை, வெறும் கொள்ளைக்காரர்கள், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஸோ அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க.
அவங்க பயன்படுத்திக்கப்படுறாங்க. அவங்கள்ட்ட ரொம்ப தெளிவா அத்தனை பேர் அவங்கள்ட்ட சொல்றது, நாம நம்மளுடைய அதாவது பாகிஸ்தான் மிலிட்டரியை அனுப்ப முடியாது, அனுப்பினா பெரிய பிரச்சனையாகும், இன்டர்நேஷனல் பிரச்சனையாகும். ஆனா பத்தான்களை அனுப்பினோம்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு சாயம் பூசலாம். பத்தான்களை அனுப்பிட்டோம்னா பத்தான்கள் வந்து ஒரு முஸ்லிம்கள் தங்களுடைய பிரதர் முஸ்லிம்ஸ் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் உதவி செய்யறதுக்காக ஓடி வந்து இவங்க அடிக்கிறாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்றதுக்காக திட்டம் போட்டது. அந்த திட்டத்துக்கான கம்ப்ளீட் எவிடன்ஸ் இன்டர்னலா இருக்கு, பிரசன்ட் பண்ணியாச்சு. ஸோ இனியும் ஒருத்தர் வந்து இல்ல இல்ல பத்தான்கள் தானாகவே வந்தார்கள் அப்படின்னா அது பொய்.
ஓகே, அப்ப இந்த புஸ்தகம் வந்து முழுக்க முழுக்க இந்திய சார்பா அப்படின்னா இல்லை. முதல்ல இது வந்து காஷ்மீருங்கிறதோடைய ஸ்டேட்டஸை கிளீனா அலசுறது. அந்த அலசல்ல இந்தியா எந்தெந்த இடத்துல இந்தியாவுக்கு சில தார்மீக சறுக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. உதாரணத்துக்கு ரொம்ப முக்கியமா இதை எடுத்து கையாளுற ஒரு பாயிண்ட் வந்து, இந்திய தரப்புல இருக்கிறவங்க பேசுறது அத்தனையுமே நாங்க எங்களுடைய படைய காஷ்மீருக்குள்ள எப்ப அனுப்பினோம்னா எப்ப மகாராஜா சைன் பண்ணி சீல் பண்ணி டாக்குமெண்ட்டை கொடுத்தாரோ அதற்கு பிறகுதான் எங்களுடைய படைகள் உள்ள போச்சுன்னு. அதுதான் வந்து இந்திய தரப்புல இருந்து தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிற வாதம். விபி மேனன்ல இருந்து ஆரம்பிச்சு, விபி மேனன் தான் அந்த சமயத்துல இந்த உள்துறை அமைச்சகத்தோட செக்ரட்டரியா இருக்காரு.
எப்ப இது வந்து நாற்பத்தி ஏழு
இது இந்த Kashmir வார் இந்த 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 காலகட்டம், அதாவது முதல்ல வந்து நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைக்கிறப்ப பல்வேறு சமஸ்தானங்கள் ஒன்றிணைக்கப்படுது.
நாற்பத்தி ஏழு
சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய அமைச்சகத்தின் கீழே விபி மேனன் செக்ரட்டரியா இருக்கிறப்ப நடக்குது.
ஆமா
Kashmir அதுல சேரல, Kashmir சேரல,
ஆமா. Kashmir ல சர்தார் வல்லபாயோட பட பங்கே பெரிய அளவில் இல்லை, எதுவுமே இல்லை, பங்கே இல்லை.
இல்ல அவருடைய பங்கே இல்ல. ஏன்னா வந்து இன்ஃபேக்ட் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலாம் வந்து Kashmir சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கிற உள்ளுக்குள்ள ஓட்டை இருக்கக்கூடாது. ஸோ Kashmir எந்த பக்கமும் சேரலாம், it was perfectly okay. யாரும் அப்ப அந்த சமயத்துல இந்திய தரப்புல யா ஒரு சில பேர், ஒருவேளை நேருக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், Kashmir இந்தியாவுடன் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சில இந்து தேசியவாதிகளுக்கு அதுல ஒரு தீவிரமான ஆர்வம் இருந்தது. அதுவும் காஷ்மீர்னா என்னங்கிறது வந்து ரொம்ப பிரீஃபா சொல்லிடுவோம், இது வந்து ரொம்ப பெருசா போயிடும் இல்லாட்டி. Kashmir காஷ்மீருங்கிறதுடைய ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்னன்னா, Kashmir சமஸ்தானம் அந்த சமயத்துல ராஜா ஹரிசிங்கன் கீழே இருந்த Kashmir சமஸ்தானத்துல பல்வேறு பகுதிகள் இருக்கு. ஒண்ணு நாம இன்றைக்கு ஜம்மு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இது வந்து பெரும்பாலும் தன்னை ஒரு ஒரு விதத்துல அங்க முஸ்லிம்கள் இருக்காங்க, இந்துக்கள் நிறைய இருக்காங்க. இதுக்கு அடுத்து Kashmir வேலி, Kashmir பள்ளத்தாக்குன்னு சொல்லக்கூடிய இடம். இதற்கு பிறகு இந்த லடாக், லடாக் லே அந்த பகுதி தனியா. தென் நார்தர்ன் டெரிட்டரிஸ்ங்கிற ஒரு பகுதி. இந்த நார்தர்ன் டெரிட்டரிஸ்ல வந்து கில்கித், பல்டிஸ்தான் போன்ற சப் பகுதிகள் இருக்கு. இந்த நார்தர்ன் டெரிட்டரிஸ் ராஜா ஹரிசிங்க்கு ஒரு கட்டத்துல லிட்டரலி ஃப்ரீயா கிடைச்சது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சி சேர்த்தது தான். பிரிட்டிஷ்கார இந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கும் இவங்களுக்கும் சீக்கியர்களுக்கும் நடக்கிற சண்டையில அவங்க தோற்கடிக்க சீக்கியர்கள் தோற்கடிக்கப்பட்ட உடனே கொஞ்சம் பகுதியை வந்து இவருக்கு கொடுக்கறது, அது மாதிரி இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா சேருது. இப்ப மிகப்பெரிய பிரச்சனைகள் இன்றைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பகுதி வந்து இந்த Kashmir பள்ளத்தாக்குங்கிற பகுதி. இந்த வார், இந்த Kashmir முதல் போர் நடக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு நாற்பத்தி எட்டுல நடக்கிற இந்த ஒரு லாங் போர்லயே இந்தியா இந்த நார்தர்ன் டெரிட்டரிஸ்ங்கிற வடக்கு பகுதியை அப்பொழுதே இழந்து விட்டது. இன்றி வரைக்கும் நம் அன்றைக்கும் நம்ம அங்க ஒண்ணும் பண்ணல. அதாவது ராஜா ஹரிசிங் கையெழுத்து போட்டு இந்திய படைகள் உள்ள போகிற சமயத்திலேயே அது போய் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே ஆறு மாதத்துக்குள்ளேயே நார்தன் டெரிட்டரிஸ் போயிடுது.
போகலாம்.
ராஜா ஹரிசிங்கே அந்த இடத்துல ஒரு பெரிய கண்ட்ரோல் கிடையாது. எஸ் ஒன் ஒரு ஒருத்தர் அனுப்பிச்சு அங்கே வச்சு ஒரு ஒரு டிஸ்டன்ட்ல ஒரு ஆளை வச்சு அங்கே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆள் ஒரு பிரிட்டிஷ்காரன். அவனே திடீர்னு ஒரு நாளைக்கு இந்த பகுதியை நான் பாகிஸ்தானுக்கு சேர்த்து விட வேண்டும்னு அவனே சேர்ந்து லோக்கலா ஒரு குட்டி கலகத்தை ஏற்படுத்தி பாகிஸ்தானோட அவன் இணைச்சிடறான். அப்பவே வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர்சி அதை பத்தி பின்னாடி வருது. இந்திய படைகள் வந்து Kashmir பள்ளத்தாக்குல பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் அந்த பதான் பழங்குடியினரை துரத்தி விட்டதுக்கு பிறகு ரெண்டு குழப்பம். ஒன்னு, நேரடியா போய் திருப்பி நார்தன் டெரிட்டரிஸை பிடிச்சி திருப்பி சேர்க்கிறதா, அல்லது ஜம்மு பகுதியை காபந்து பண்றதா. ஏன்னா மீண்டும் ரெய்ட்ஸ் நடக்கலாம், பாகிஸ்தான் ஆர்மியே உள்ள வரலாம் என்றெல்லாம் வந்து ஒரு எண்ணம் இருக்கிறப்ப இருக்கிறது போதுமா இல்ல துரத்தணும் அதை பிடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதன்படி வந்து ஒரு சில ஜெனரல்ஸ் என்ன சொல்றாங்க, நம்ம போய் அதை பிடிச்சிடணும் அப்படின்ட்டு. அது பண்ணவே இல்லை இந்தியா. அதனால இன்று வரைக்கும் இந்திய படைகள் அந்த பக்கத்துல போகவே இல்லை. அது இந்தியாவுடைய அதுவெல்லாம் வந்து காஷ்மீருடைய, இன்றைக்கு நமக்கு Kashmir மேப் பார்த்தா மேல ஒரு கொண்டை மாதிரி இருக்கும். அந்த கொண்டை வந்து இந்தியர்கள் காலடியே எடுத்து வைக்காத ஒரு இடமா ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்குமே போயிடுச்சு.
சரி, இவர் இந்த புத்தகத்துல வந்து காஷ்மீரை வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்றாரு?
இல்ல இதுல காஷ்மீருங்கிறது எதுங்கிற இஷ்யூவே வருது. இப்ப நீங்க வந்து ஜம்மு மக்கள் வேற, ஜம்மு மக்களுக்கும் காஷ்மீருங்கிற, இப்ப நான் வந்து காஷ்மீருங்கிற சமஸ்தானத்தையோ இன்றைக்கு ஜம்மு Kashmir என்று சொல்லக்கூடிய மாநிலத்தையோ நான் சொல்லல.
ம்
காஷ்மீருங்கிறது வந்து ஒரு குட்டி நிலப்பகுதி, அதுக்குள்ள Kashmir பள்ளத்தாக்கு.
ம்
இந்த Kashmir பள்ளத்தாக்கு மக்கள் அவர்களுடைய எண்ணத்துக்கு அவர்களுடைய கோணத்துக்கு காஷ் இந்தியாவும் மதிப்பு கொடுக்கல, பாகிஸ்தானும் மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறது இவர் தன்னுடைய வருத்தத்தை இவர் பதிவு செய்யறார்.
இந்த புத்தகம் வந்து முதல் முறையாக காஷ்மீரை Kashmir கண்ணோட்டத்தில் அணுகுகிறது அப்படின்னு போட்டிருக்கீங்களே.
ஆமா,
இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு? இப்போ ஒரு அந்த ஒரு மீனிங் இருக்கா? Kashmir மக்கள் வந்து இப்போவும் வந்து இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போகணும், தனியா இருக்கணும்னு
இல்ல அதாவது அந்த பாயிண்ட் தனியா இருக்கணுங்கிறது அவருடைய நினைப்பு என்னன்னா, இன்றும் அவர்கள் இந்த Kashmir பள்ளத்தாக்கு மக்கள், இன்னொன்னு கவனிச்சுக்கோங்க, அந்த Kashmir பள்ளத்தாக்கே இன்னைக்கு வந்து ரெண்டா துண்டாடப்பட்டிருக்கு. ஒரு பாட்டு வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் Kashmir அப்படின்னு நாம சொல்ற ஆசாத் Kashmir என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பகுதி தள்ளி விலகியே இருக்கு. ஒரு சின்ன Kashmir பள்ளத்தாக்கு பகுதி தான் இந்தியாவுடைய சைட்ல இருக்கு. அந்த மக்கள் தொடர்ந்து தங்களை இந்தியர்களாகவே கருதலை அப்படிங்கிறது தான் இவர் முன்வைக்கிறது. சில சமயங்கள்ல நடந்திருக்கு இது. எப்படின்னா, ஆரம்பத்துல இந்த போரெல்லாம் முடிஞ்சு பதான் பழங்குடியினர் வந்துட்டு போன உடனேயே ஒரு இந்திய தேசியத்தோட இணைந்து கொள்ளணுங்கிற ஒரு பேரார்வம் கிளம்பி இருக்கு, பர்டிகுலர்லி ஷேக் அப்துல்லாவும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும். ஆனா தொடர்ந்து இந்திய தரப்புலேருந்து நடந்த பல்வேறு குழப்படிகள். ரெண்டாவது ஷேக் அப்துல்லாவும் ஒரு பொலிட்டீஷியன் தான், அவரும் தனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாரு, தன்னோட ஆதாயத்தையும் பார்த்தாரு.
தன்னோட ஆயுத ஆதாயம் இல்லையா?
அவர் கட்டாயமாக பண்ணியிருக்காரு. ஆனா அந்த சமயத்துல ஏதாவது ஒண்ணு தெளிவா பண்ணி தொலைச்சிருக்கலாம். உதாரணமா இந்த ரெஃபரண்டம்ங்கிறது வந்து நேரு யாருமே கேட்காம முன் வச்சது, அந்த பாயிண்ட் பத்தி எல்லாம் இதுல வருது.
இந்த தா எலெக்ஷன் மாதிரி வச்சு கருத்து கேட்டு,
நம்ம வந்து பொதுமக்கள் எல்லாரையும் கருத்து கேட்போம் அப்படின்னு. அந்த கருத்து கேட்பு நடக்கவே இல்லை.
அதுவும் ஒரு அரசியல் ரீதியான பார்வையாக தான் நம்ம பார்க்கணும். ஷேக் அப்துல்லா மாதிரி தன்னோட ஆதாயத்துக்காக அந்த சமயத்துல சொல்லிட்டு அடுத்து இந்தியா கூட
பண்ணியிருக்கலாம் பண்ணியிருக்கலாம் பட் அது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு வந்து எதிர்ப்பாளர்கள் முன்வைக்கிறது அதுதான், நீ வந்து ரெஃபரண்டமே பண்ணலைன்னு. ஆனா உடனே இந்திய தரப்புல பலர் சொல்றது வந்து நாங்க பல எலெக்ஷன்ஸ் வச்சுட்டோம், அதுல எல்லாம் நீங்க ஓட்டு போட்டுருக்கீங்க, அதெல்லாம் ஒரு மாதிரியாக இதுதான்ட்டு. அப்புறம் வந்து எமர்ஜென்சி காலத்துல இன்னும் சில அவங்களுக்கு கொடுத்திருந்த பல சலுகைகள் எடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் சலுகைகள் இருக்கு, அந்த சலுகைகளும் எடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கருதுகோள் வந்து உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் இந்து தேசியவாதிகள்ட்டையும் இருக்கு. உண்மையில வந்து இது வந்து இவர் தீர்வுகள் எதையும் முன்வைக்கல. தீர்வுகளை முன்வைக்கக்கூடிய ஒரு புஸ்தகமா நான் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கல. ஆனா இந்த இதுல இந்த இது ஒரு பெரிய கோல்ட்ரன், இந்த பெரிய ஒரு எண்ணெய் சட்டியில என்னென்னலாம் போடப்பட்டிருக்கு. இதுல ஒரு பியூட்டிஃபுல் சாப்டர் ஒன்று இருக்கு பிரசன்னா, அதை முக்கியமா சொல்லணும் வந்து. ஏன்னா இந்த சாப்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறேன். இந்த புனைவுகளை உருவாக்குதல்ங்கிற ஒரு சாப்டர். இது வந்து ஒரு சோசியலாஜிக்கல் பார்வை இதுல வந்து எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வருதுன்னா, Kashmir பத்தி உண்மை நிஜம்ங்கிறது ஒன்றை தாண்டி ஒவ்வொரு பகுதியும் எந்த மாதிரியான புனைவுகளை உருவாக்குறாங்க. புனைவுகள்னா புனைவுகள்னா ஒட்டுமொத்தமான ஒரு கற்பனை புனைவு, ஒரு க ஒரு கதாசிரியர் எழுதுற மாதிரி இல்லை, ஒரு ஒரு சின்ன உண்மை இருக்கும், அந்த அந்த உண்மையை வந்து தங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்றது.
உண்மைகளுக்கு இடையே எவ்வளவு நிரப்பி தேவையான மாதிரி.
அதை இவர் யாரையும் விட்டு வைக்கல. எப்படி வந்து இந்த கிறிஸ்தவ மடாலயம் இருக்கு இல்லையா, பாரமுல்லா கிறிஸ்தவ மடாலயம் தாக்கப்பட்டது, எப்படி அவங்க வந்து தங்களுக்கு சாதகமா அந்த செய்தியை திரிச்சு கொண்டு போனாங்க, இழுத்து கொண்டு போனாங்க. தாக்கப்பட்டதும் நன்கள் கற்ப இது கன்னியாஸ்திரிகள் கற்பழிக்கப்பட்டதெல்லாம் வந்து உண்மை. ஆனா அதை அவங்க எப்படி தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டாங்க, ஷேக் அப்துல்லா தரப்பு தங்களுக்கு சாதகமா எப்படி சிலவற்றை மாத்திக்கிட்டது, பாகிஸ்தான் தரப்பு தங்களுக்கு சாதகமா அதை எப்படி புனைவுகளை உருவாக்கினாங்க, இந்திய அரசு தரப்பு எப்படி புனைவுகளை உருவாக்கிச்சு. It's beautiful chapter. இது மாதிரி வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா அனலைஸ் பண்ண, அதாவது இதை வந்து ஒரு முடிவு, காந்தி பத்தி இதுல ஒண்ணுமே கிடையாது.
காந்தி பத்தின மென்ஷன்ஸ் இருக்கா இதுல? வரல
காந்தி பத்தி ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எங்கேயாவது வந்திருக்கலாம், ஒரு மேலோட்டமானது. ஏன்னா இது வந்து it's not about, இதுல காந்தி இல்லை இதுல இந்த புத்தகத்தை வரைக்கும்.
அந்த இல்ல பார்ட்டிஷன்
ஆனா காந்தி வந்து இந்த புனைவுகளை உருவாக்குதலோட சாப்டர்ல ஆரம்பத்துல காந்தி வர்றாரு, அந்த இடத்துல தான் வர்றாரு. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறப்ப காந்தி உயிரோட இருக்காரு, காந்தி உயிரோட இருக்காரு, இந்த போரெல்லாம் நடக்கிறப்ப காந்தி உயிரோட இருக்காரு.
இருக்கிற, அதனாலதான் கேட்டேன் காந்தி பத்தி.
ஒரு இந்த இந்த பதான் பழங்குடியினர் உள்ள நுழையிறப்ப அதை பயங்கரமா ரெசிஸ்ட் பண்றது லோக்கல் காஷ்மீரி முஸ்லிம்ஸ். அதுல ஒரு முஸ்லீமை பத்தின ஒரு கதை வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த முஸ்லீம் வந்து தடுக்கிறார், நீங்க பதான் பழங்குடியினர்லாம் தடுக்கிறார். அப்ப அவரை பிடிச்சி கட்டி வச்சு, கம்பத்துல கட்டி வச்சு அவர் வந்து நகத்தை புடுங்குறாங்க இந்த பதான் பழங்குடியினர். இதெல்லாம் this document. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு கதையெல்லாம் இல்லை, பண்ணி அவனோட நெத்தியில வந்து துரோகியின் தண்டனை மரணம் அப்படின்னு எழுதி ஆணி அடிச்சு உயிரோட கொல்றாங்க.
கதை இல்லை, புனைவுகள்
ஒரு கிறிஸ்துவ சிலுவையில அரைஞ்ச மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கதையை தான் அந்த இந்த புனைவுகளை உருவாக்குதல் சாப்டர் எடுத்துக்குது. அவருடைய கதையை வந்து ரொம்ப விவரிக்கிறப்ப காந்தி வந்து டெல்லியில ஒரு கூட்டத்துல இவரை பத்தி பேசுறாரு. ஏன்னா அவர் வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் படிக்கிறாரு, இறந்து போனவரை பத்தி பேசி டீட்டெயிலா பேசி அதை ரொம்ப அவர் வந்து சாகிறப்பையும் நான் வந்து இந்தியா, நான் ஒரு இந்தியனாக இருப்பேன் அந்த மாதிரிலாம் இதுதான் வந்து டவுட்ஸ் வர ஆரம்பிக்குது.
அந்த இறந்து போன முஸ்லீமை பத்தி காந்தி எப்படி தன்னோட இதுக்கு பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்லு,
இல்ல காந்தி இதை வந்து தன்னுடைய ஒரு பிரேயர் கூட்டத்துல விவரமா பேசுறாரு. அதுக்கு பிறகு எப்படி இந்த கதை பெருசாகிட்டே வருது, எப்படி இந்திய அரசு இவருக்கு ஒரு பெரிய ஒரு கட்டடமே கட்டுது.
எப்படி அங்க இருக்கிற முஸ்லீம்ஸ் இந்தியர்களா இருக்கணும்னு விரும்ப விரும்புறாங்கிறதுக்கு பயன்படுத்துறது
கரெக்ட் கரெக்ட். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இன்றைக்கு அந்த நினைவகத்துக்குள்ள நுழையறதுக்கு கூட அங்குள்ள மக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா அவன் நுழைஞ்சா அவர்கள் இந்திய தரப்பாக கருதப்பட்டு Kashmir போராளிகளால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் அப்படி அந்த அளவுக்கு பயம் வந்து அங்க சூழல் உருவாகி இருக்கு.
அப்படின்னு பய அந்த அளவுக்கு பயம் இருக்கக்கூடிய அளவுக்கு
So it's a very complex ஸ்டோரியை ஒரு கதை எப்படி எழுதப்படணும், ஒரு புத்தகம் ஒரு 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 ஃபேக்டை வந்து எடுத்துக்கிட்டு எப்படி விளக்கி எழுதப்படணுங்கிறதுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் உதாரணம் இந்த புத்தகம். நம்ம அதாவது வந்து ஒரு கிழக்குல இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மொழியாக்க புத்தகத்துக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டு இது வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை உருவாக்கியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமா நான் நினைக்கிறேன்.
பெருமைப்படக்கூடிய ஒரு
It's a brilliantly written book, extremely well translated. இந்த மாதிரியாக இல்ல இல்ல இந்த அச்சுக்கு அனுப்பிச்சாச்சு.
இன்னும் எத்தனை நாள்ல புத்தகம் வெளியே வர்றது? இன்னும் வெளியே வரல, பிரிண்ட்ல இருக்கு.
அச்சுக்கு அனுப்பிச்சாச்சுன்னா நம்ம இப்போ வந்து நவம்பர் கடைசியில இருக்கோம். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் புத்தகம் கடைகளுக்கு போயிடும். Detailed foot notes, the end notes, complete references வருது வருது நிறைய இருக்கு.
என் நோட்ஸே ஒரு ரெண்டு ஃபார்ம் ஒரு ஃபார்முக்கு மேல இருக்கும் போல.
ஒரு இந்தியா ஆஃப்டர் காந்தி, ராமச்சந்திர குஹாவுடைய புத்தகம் இருக்கு இல்லையா, அதற்கு இணையாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேன்வாஸ்.
ம்
அது
ம்
இவர் பண்றது, ராமச்சந்திர குஹா பண்றது, அதோடைய சின்ன கேன்வாஸை பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காரு.
குஹா குஹா என் நோட்ஸ் மட்டும் முப்பத்தாறு பக்கம் இருக்கு.
ஆண்ட்ரூ ஒயிட்ஹெட்ங்கிற ஒருத்தர் மிகப்பெரிய எழுத்தாளரா அப்படின்லாம் தெரியாது, பட் இந்த புத்தகத்துல வந்து பிகம் ஐ மீன் நான் வந்து அவருக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு ஒரு ரசிகன் ஆயிட்டேன்.
ம் ம் இந்த புத்தகத்துல ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு அந்த புத்தகத்தை.
இன்னொரு புத்தகத்துல இன்னொரு கிழக்கு பாஸ்ல கிழக்கு பாட்காஸ்ட்ல சந்திப்போம். Thanks.